இன்றைய தினம் இணையவழி கற்றல் மூலமாக கற்றுக்கொள்ள இருக்கிற பாடப்பகுதி பன்னிரெண்டாம் வகுப்பிற்கான உயிரி தாவரவியலில் எட்டாவது பாடமாக இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் என்றால் என்ன என்பது குறித்து இப்பாடப்பகுதியில் பார்க்கலாம். இந்த சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் என்பது தேசிய அளவில் மட்டுமல்ல, உலக அளவிலும் இந்த சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் காணப்படுகிறது. இந்த சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் காணப்படுவதற்கான காரணம் என்ன, அதை எவ்வாறு களைவது, அதற்கு மாணவர்களாகிய நீங்கள் என்ன பணியாற்ற வேண்டும் என்பதெல்லாம் குறித்து இந்த பாடப்பகுதியில் விவாதிக்கலாம். அதாவது உலகில் காணக்கூடிய பிரதான சூழல் மண்டலங்களுடைய அமைப்பு மற்றும் செயல்பாடுகளை நாம் அறிந்துள்ள நிலையில் இந்த மாணவ சமுதாயமானது அவரவர் சார்ந்திருக்கக்கூடிய தங்களது வட்டார, தேசிய, சர்வதேச அளவிலான சுற்றுச்சூழல் பிரச்சனையை உற்று நோக்கி அவற்றை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலேயே இந்த பாடப்பகுதியானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக ஒரு சில சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை குறித்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற தகவலை குறித்து பார்க்கலாம். அது என்னென்ன சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் என்பது நாம் அறிந்தவற்றில் முதலாவதாக இருக்கக்கூடிய பிரச்சனை மக்கள் தொகை பெருக்கம் என்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அதற்கு அடுத்தபடியாக உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள். இப்போ எங்கெல்லாம் மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாக இருக்குதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெசிடென்சியல் ஏரியான்னு சொல்லக்கூடிய குடியிருப்பு பகுதிகள் அதிகமாகுது. இப்போ குடியிருப்பு பகுதிகள் அதிகமாகும் போது அங்கிருந்து வெளியேற்றக்கூடிய கழிவுநீர் வெளியேற்றம் அதிகமாக காணப்படுகிறது. இது சம்பந்தமான உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளும் தொடர்ச்சியாக ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. மக்கள் தொகை பெருக்கம் அதிகரிக்க அதிகரிக்க அதே நேரத்திலே தொழிற்சாலைகளுடைய எண்ணிக்கையும் அதிகரிப்பதன் நிமித்தமாகவும் கழிவுநீர் வெளியேற்றப்படுகிறது. அதே நேரத்திலே அனைத்து வகையான மாசுபாடுகளும் காணப்படுகிறது. அதாவது காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, நில மாசுபாடு போன்ற மாசுபாடுகளும் அதிகமாக காணப்படுகிறது. இவ்வாறு வெளியிடப்படக்கூடிய அந்த தொழிற்சாலையிலிருந்து வெளியிடக்கூடிய வாயுக்களின் நிமித்தம், வாகனங்களிலிருந்து வெளியேறக்கூடிய வாயுக்களின் நிமித்தம் ஓசோன் மண்டலமானது பாதிக்கப்படுகிறது. ஆகவே அந்த ஓசோன் மண்டலத்துடைய படலமானது பாதிக்கப்பட்டு ஓசோன் குறைவு ஏற்படுகிறது. இது தவிர நாம் பசுமை இல்ல வாயுக்கள் என்று சொல்லக்கூடிய கிரீன் ஹவுஸ் கேசஸ் பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கணும். இந்த பசுமை இல்ல வாயுக்கள்ல சில நேரங்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டு குளோபல் வார்மிங் அப்படின்னு சொல்லக்கூடிய உலகளாவிய வெப்ப உயர்வு ஏற்படுவதையும் நம்ம கேள்விப்படுகிறோம். இதன் நிமித்தமாக உலக அளவில் நீர் பற்றாக்குறை ஏற்படுகிறது. அதே நேரத்தில் ஆற்றல் பற்றாக்குறை, உணவு பற்றாக்குறை எல்லாம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கிறது. இல்லை அதிகப்படியாக நாம் காணக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இது வந்து குடியிருப்பு பகுதிகள் அதிகமாகிறது காரணால வா காடுகள் வந்து அழிக்கப்படுகிறது. இந்த வீடுகள் கட்டப்படுவதற்காகவும் ரியல் எஸ்டேட் போன்ற தொழில்களுக்காகவும் காடுகளானது முழுவதுமாக அழிக்கப்படுகிறது. அந்த காடுகளை அழித்தல் என்பது ஒரு சமூக அளவில், தேசிய அளவில், உலக அளவில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது.
இதன் காரணமாக காலநிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய காலநிலை மாற்றம் ஏற்படுகிறது. வெயில் காலங்களில் மழை பெய்கிறது, மழை பெய்ய வேண்டிய நேரங்களில் வெயில் அடிப்பது போன்ற இந்த கிளைமேட்டிக் சேஞ்ச் எல்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. எல்லாத்துக்கும் முக்கியமான காரணமாக சொல்லும்போது இண்டஸ்ட்ரியலைசேஷன் சொல்லக்கூடிய தொழில்மயமாதலும், அதுக்கப்புறம் அர்பனைசேஷன் சொல்லக்கூடிய நகரமயமாதலின் தாக்கமும் ஒரு பிரச்சனையாக கருதப்படுகிறது. அது மனிதனுடைய சிந்திக்காத செயல்களால் ஏற்படக்கூடிய தீய விளைவுகள் தான் சுற்றுச்சூழல் பிரச்சனைகள். அது ஒரு பிரச்சனைகளை பற்றி ஆராயாம, அதோட பின்விளைவுகள் என்னன்னே தெரியாம செய்யக்கூடிய செயல்பாடுகளுடைய விளைவு தான் சுற்றுச்சூழல் பிரச்சனைகளாக உருவெடுக்குது அப்படிங்க. இப்போ இயற்கையில் கிடைக்கக்கூடிய விலை மதிப்புமிக்க வள ஆதாரங்களை நம்ம வந்து அதிக அளவு பயன்படுத்துகிறோம். அப்படி அதிக அளவு பயன்படுத்தும் போது தான் பிரச்சனைகள் உருவாகுது. இப்போ தற்போது எதிர்கொள்ளக்கூடிய சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை மாணவர்களாகிய நீங்கள் அதை அறிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் அதை குறைப்பதற்கான, அதே நேரத்தில் அதை சரி செய்வதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத காண வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த பாடப்பகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து அப்பப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது, எப்படி களைவது அப்படிங்கிற ஒரு அவசியத்தை ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அது சம்பந்தமா என்ன செய்றாங்க, நிறைய மாநாடுகள் நடத்துறாங்க. அதாவது உலகளாவிய உச்சி மாநாடுகள், கலந்தாய்வு கூட்டங்கள், மாநாடுகள் போன்றவற்றை அவ்வப்போது என்ன செய்து ஐக்கிய நாடுகள் நடத்திட்டு தான் வராங்க. இப்போ மனிதனோட்டு மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளை குறைக்கிறதுக்காக ஒப்பந்தத்தில் கிட்டத்தட்ட சுமார் நூற்றி ஐம்பது நாடுகள் வந்து கையெழுத்திட்டு இருக்குன்னு சொல்றாங்க. மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை நம்ம கருதக்கூடியது என்ன அப்படின்னா மக்கள் தொகை பெருக்கம் சொல்லக்கூடியது. இந்த தீவிரமான இந்த மக்கள் தொகையை அதிகரிக்கிறதுனால உணவுப் பொருட்கள், நார்கள், எரிபொருள் போன்றவற்றுடைய தேவை அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. இப்போ மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க உணவுடைய தேவையும் அதிகரிக்குது. இது போன்ற காரணங்களுக்காக அவங்க என்ன செய்யறாங்க, விவசாய நிலங்களை மாத்துறாங்க. அப்படி விவசாய நிலங்களை மாற்றி அதை பண்படுத்துறப்ப சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் உருவாகுது. இப்படி சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் உருவாகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உயிரி பன்முகத்தன்மை குறையும். அதே மாதிரி நிலவளம், லேண்ட் ரிசோர்ஸ் வந்து குறையும். ஃப்ரெஷ் வாட்டர் ரிசோர்ஸ், நன்னீர் வளங்கள் குறைய ஆரம்பிக்குது. இது எல்லாத்துக்குமே கடைசியில காரணம் யார் அப்படின்னு பார்த்தா மனித குலம் தான் காரணமா இருக்குது. அந்த பிரச்சனைகளை உருவாக்குறதும் மனிதனாக தான் இருக்கிறான், பிரச்சனைகளை பாதிக்கப்படுறதும் யார் அப்படின்னா மனிதனாக தான் இருக்கிறான். அப்ப அந்த உண்டாக்கப்படக்கூடிய அந்த பசுமை இல்ல வாயுக்கள் என்ன செய்யும் அப்படின்னா தட்பவெப்பநிலையில போய் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இந்த மனிதனால் ஏற்படுத்தப்படக்கூடிய புவி வெப்பமாவதல் அப்படின்னு சொல்லக்கூடிய குளோபல் வார்மிங் அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு காரணமா இருக்குதுன்னு சொல்றோம். அடுத்தபடியா பசுமை இல்ல விளைவுனா என்ன, புவி வெப்பமடைதல் என்ன அப்படின்னா என்னங்கிறத பார்க்கலாம். அது கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் அப்படிங்கிறதான் பசுமை இல்ல விளைவு அப்படிங்கிறோம். புவி வெப்பமடைதல் அப்படிங்கிறத குளோபல் வார்மிங் அப்படிங்கிறோம். இந்த பசுமை இல்ல விளைவுன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன்டேந்து வரக்கூடிய அந்த வெப்ப கதிர்கள் அங்க இருக்கக்கூடிய வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய வாயுக்களால அப்சார்ப் பண்ணப்பட்டு, அதாவது கவரப்பட்டு வளிமண்டலத்துல வெப்பம் அதிகரிக்கக்கூடிய நிகழ்வு தான் நம்ம பசுமை இல்ல விளைவு அப்படிங்கிற. அப்ப சூரியன்டேந்து வரக்கூடிய வெப்ப கதிர்கள் யாரால கவரப்படுகிறது அப்படின்னா வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய வாயுக்களால் கவரப்படுது. அப்படி கவரப்படும் போது வளிமண்டலத்துல வெப்பம் அதிகரிக்கிறதா சொல்றோம். அதைத்தான் பசுமை இல்ல விளைவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெப்ப கதிர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய வாயுக்களை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பசுமை இல்ல வாயுக்குன்னு சொல்றோம். இப்ப பசுமை இல்ல விளைவு அப்படின்னா வெப்ப கதிர்கள் வளிமண்டல வாயுக்களால் கவரப்பட்டு வெப்பம் அதிகரிக்கக்கூடிய நிகழ்வுக்கு பசுமை இல்ல விளைவுன்னு பேரு. அதே நேரத்துல இந்த வெப்ப கதிர்களை கவர்ந்திருக்கக்கூடிய வாயுக்களை தான் கிரீன் ஹவுஸ் கேஸ்ன்னு சொல்லக்கூடிய பசுமை இல்ல வாயுக்கள்னு சொல்றாங்க. இப்ப இந்த பசுமை இல்ல வாயுக்கள்னு சொல்லுமே அது எதெல்லாம் சேர்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னு சொல்லக்கூடிய கரியமில வாயு, methane, nitrous oxide, N two ஓன்னு சொல்லக்கூடிய நைட்ரஸ் ஆக்சைடு, இது எல்லாமே பசுமை இல்ல வாயுக்களாக காணப்படுது. இது தவிர செயற்கை வேதிப்பொருளாக இருக்கக்கூடிய குளோரோ புளூரோ கார்பன். இந்த குளோரோ புளூரோ கார்பன் அப்படிங்கிறது நம்ம அன்றாட வாழ்க்கையில வீடுகளில் பயன்பட பயன்படுத்தக்கூடிய ஃப்ரிட்ஜிலேருந்து வரக்கூடியது தான் குளோரோ புளூரோ கார்பன். ஃப்ரிட்ஜு மற்றும் ஏசிலேருந்து வரக்கூடியது ஒன்று குளோரோ புளூரோ கார்பன் அப்படிம்போம், இன்னொன்று ஹைட்ரோ புளூரோ கார்பன் சொல்லக்கூடியது. இப்போ இந்த குளோரோ புளூரோ கார்பன் சொல்லக்கூடிய சிஎஃப்சி போன்றவைகளும் இந்த வெப்ப கதிர்களை என்ன செய்யும் அப்படின்னா கவர்ந்து இழுத்து பூமியினுடைய வெப்பத்தை வந்து அதிகரிக்குது. இந்த மாதிரிலாம் செய்யறதுனால தான் என்ன ஆகுது அப்படின்னா பசுமை இல்ல விளைவு ஏற்படுது. இந்த மாதிரியான வாயுக்களுடைய அதிகரிக்கும் போது பருவநிலை மாற்றம், அதே தவிர பெரும் சூழல் மண்டலங்கள்ல மாற்றம் ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஈகோ சிஸ்டத்துல லெவல்ல மாற்றம் ஏற்படுது. அதே மாதிரி பருவநிலைகளையும் மாற்றம் ஏற்படுது. அதே மாதிரி வெப்பத்தினால அதிகமாக பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா எங்க அப்படின்னா சூழல் மண்டலத்துல கோரல் ரீஃப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பவளப்பாறைகள்ல நிறைய மாற்றம் ஏற்படுது அப்படிங்க. இந்த பவளப்பாறைகள்ல என்ன மாற்றம் ஏற்படுதுன்னா கோரல் ப்ளீச்சிங் இருக்குது. இந்த கோரல் ப்ளீச்சிங் என்னது, அந்த பவளப்பாறைகள் வந்து அதோட நிறத்தை இழந்து வெண்மை நிறமா மாறுறது, அதான் பவளப்பாறைகள் வெளியுதல் அப்படிங்கிறோம். அதுக்கு ஆங்கிலத்துல வந்து கோரல் ப்ளீச்சிங் அப்படிங்கிறோம். இது எந்த பகுதியில வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல மன்னார் வளைகுடா பகுதியில கண்டுபிடிச்சிருக்காங்க. சாதாரணமா இந்த பருவநிலை மாற்றங்கள் ஏற்படலைன்னா அது நார்மலா தான் இருக்கும். இந்த பருவநிலை மாற்றங்கள் ஏற்படுறதுனால அது என்ன ஆகுது, பவளப்பாறைகள்ல வெளியுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அதாவது கோரல் ப்ளீச்சிங் அப்படிங்கிற நிகழ்ச்சி நடக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஒரு வகையான மாறுபாடுன்னு சொல்லலாம். அடுத்தது இந்த பசுமை இல்ல விளைவுக்கு காரணமா இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மனிதனுடைய நடவடிக்கைகள் தான் காரணமா இருக்குது. அது பசுமை இல்ல விளைவை உண்டாக்கக்கூடிய மனிதனுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தொல்லுயிர் படிம எரிபொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபாசில் ஃபியூல்ஸை நம்ம அதிகமாக பயன்படுத்துறோம். குறிப்பா நிலக்கரி, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை வாயு. இந்த மாதிரி தொல்லுயிர் படிம எரிபொருட்களை எரிக்கிறப்போ அதுலேருந்து வெளியேறக்கூடிய கரியமில வாயுன்னு சொல்லக்கூடிய சிஓ டூ மற்றும் மீத்தேன் சொல்லக்கூடிய சிஹெச் ஃபோர் அதிகமாக வெளிப்படுறது ஒரு காரணமாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வேளாண் மற்றும் கால்நடை வளர்ப்பு, விவசாயம் மற்றும் கால்நடை வளர்க்கறது மூலமாக செயல்படக்கூடிய மாற்றங்களை உண்டாக்குறது. இப்போ சாதாரணமாக செய்யக்கூடிய வேளாண் முறைகளில் ஒன்றும் பிரச்சனைகள் வராது.
அதிநவீன முறையில் நம்ம பயன்படுத்தும் போது அதில் சில மாற்றங்களை உண்டாக்குறோம். அந்த மாற்றங்கள்னால கூட பசுமை இல்ல விளைவு பாதிக்கப்படுது அப்படிங்கிறோம். இது தவிர குளிர்சாதன பெட்டி, காற்று குளிர்விப்பான்கள் போன்ற எலக்ட்ரானிக் டிவைஸ்ன்னு சொல்லக்கூடிய மின்னணு சாதனத்திலிருந்து வெளியேறக்கூடிய குளோரோ புளூரோ கார்பன் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இது தவிர விவசாய நிலங்கள்னு சொல்லக்கூடிய வேளாண் நிலங்களில் பயன்படுத்துகிற உரங்கள், என்பிகே ஃபெர்டிலைசர்னு சொல்லுவோம், நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் சொல்லி அப்படி பயன்படுத்தக்கூடிய உரங்கள்லேருந்து நைட்ரஸ் ஆக்சைடு அதிகமாக வெளிப்படுறதும் ஒரு காரணமாக இருக்குது. இது தவிர தானியங்கி வாகனங்கள்னு சொல்லக்கூடிய ஆட்டோமேட்டிக் இன்ஜின்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய தானியங்கி வாகனங்களிலிருந்து வெளியேறக்கூடிய புகையும் ஒரு காரணமாக இருக்குது. கிட்டத்தட்ட பசுமை இல்ல வாயுக்களுடைய அடர்த்தி வந்து அதிகரிக்கிறப்ப பூமியுடைய சராசரி வெப்பநிலையும் உயருது. எவ்வளவு உயருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நாலாயிரம் வருஷங்கள் இந்த உயர்வு அடையுதுன்னு சொல்றோம். இப்படி உயர்வு வெப்பநிலை உயர்வு அடைகிறத நம்ம என்ன சொல்றோம், புவி வெப்பமடைதல் அல்லது உலகளாவிய வெப்ப உயர்வுன்னு சொல்றோம். அதாவது குளோபல் வார்மிங் அப்படின்னு சொல்றோம். இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணமாக சொல்லக்கூடியது பெருகி வரக்கூடிய மக்கள் தொகை தான் ஒரு காரணம். அப்போ மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க உணவுப் பொருட்களுடைய உற்பத்தியும் அதிகரிக்குது, நார் பொருட்கள், இது தவிர எரிபொருட்களுடைய தேவையும் அதிகரிக்கப்பட வேண்டியிருக்கு. இது எல்லாம் தான் வந்து புவி வெப்பமடைதலுக்கு ஒரு முக்கிய காரணமாக சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஒரு தகவலும் கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், மேகங்கள், அதில் இருக்கக்கூடிய தூசு துகள்கள், இது எல்லாம் சேர்ந்து தான் பசுமை இல்ல விளைவை உருவாக்குது. இது காரணமாக மேகங்கள், தூசுகள் மற்றும் ஈரப்பத இரவுகள் தெளிவான உலர் இரவுகளை விட அதிக வெப்பத்துடன் காணப்படுது அப்படிங்கிற ஒரு தகவலையும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததா இந்த புவி வெப்பமடைதல்னு சொல்றோமே, இந்த புவி வெப்பமடைதலுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குளோபல் வார்மிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புவி வெப்பமடைதனால என்னென்ன பாதிப்புகள் உருவாகும் அப்படின்னு பார்த்தா, பூமியோட வெப்பம் அதிகரிக்கும். இப்படி வெப்பம் அதிகரிக்கிறப்ப என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, போலார் ரீஜன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய துருவ பகுதிகளில் பனி குன்றுகளும் பனிக்கட்டிகளும் உருக ஆரம்பிக்கும். அப்படி உருக ஆரம்பிக்கிறதுனால கடல் நீர் மட்டம் வந்து உயர ஆரம்பிக்கும். உலகத்துல பல பகுதியில் இருக்கக்கூடிய கடலோர நகரங்கள் என்ன செய்யும், மூழ்கக்கூடிய ஒரு அபாயமும் ஏற்படும். இது தவிர கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய காலநிலையில தீவிரமான மாற்றங்கள் ஏற்படும். அது மூலமா என்ன ஏற்படும் அப்படின்னா, ஃப்ளட்டுன்னு சொல்லக்கூடிய கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா ட்ரவுட்னு சொல்லக்கூடிய அதிகப்படியான வறட்சி போன்றவைகளும் நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது தவிர பயோடைவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த உயிரி பன்மத்தன்மை என்ன அப்படின்னா குறைஞ்சு வரும். இப்போ குறையிறது மட்டும் இல்லாமல் சில சிற்றினங்கள் என்ன செய்யும் அப்படின்னா அழியக்கூடிய நிலைக்கே போயிடும். அப்போ வெப்பமண்டல மற்றும் மித வெப்பமண்டல பிரதேசங்களில் இது தவிர உணவு உற்பத்தியும் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ இது வரைக்கும் நம்ம உலகளாவிய வெப்ப உயர்வுடைய புவி வெப்ப உயர்வுடைய விளைவுகள் என்னன்னு பார்த்தோம். அந்த பசுமை இல்ல வாயுக்கள் என்னென்ன வாயுக்களை வெளியிடுது அப்படிங்கிற காரணங்களை பார்க்கலாம். பசுமை இல்ல வாயுக்கள் வெளியிடக்கூடிய மூலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இயற்கையாகவும் இருக்குது, இன்னொன்று மனித இனம் மூலமாகவும் இருக்குது. அது முதலாவது நம்ம பார்க்கக்கூடியதுன்னா கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னு சொல்லக்கூடிய கரியமில வாயு தான் முதலாவது இருக்கக்கூடிய வெளியிடும் மூலமாக இருக்குது. அது நிலக்கரியை சார்ந்திருக்கக்கூடிய மின் உற்பத்தி. இப்போ மின் உற்பத்திக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிலக்கரி தேவைப்படுதுன்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த நிலக்கரியை சார்ந்திருக்கக்கூடிய மின் உற்பத்தி நிலையங்களில் இப்போ நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல தொல்லுயிர் படிம எரிபொருள்னு சொல்லக்கூடிய ஃபாசில் ஃபியூல்கள் எரிக்கப்படும் போது இந்த மாதிரியான வாயுக்கள் வெளியிடப்படுகிறது. இது தவிர தானியங்கி வாகனங்கள், வணிக ஊர்திகள், வானூர்தின்னு சொல்லக்கூடிய ஃபிளைட் போன்றவற்றுடைய எரிபொருட்கள் எரிக்கப்படுறதுனாலையும் புவி வெப்பமடைதல் அதிகமாகிறதா சொல்றாங்க. அதே மாதிரி விவசாய நிலங்கள்ல அறுவடையின் போது மீதமாக இருக்கக்கூடிய, அது எஞ்சி இருக்கக்கூடிய அடிக்கட்டை பயிர்னு சொல்லுவாங்க. இந்த அடிக்கட்டை பயிர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா எரிக்கிறாங்க. அப்படி எரிக்கிறதுனால என்ன ஆகும், கரியமில வாயு வெளியேற்றப்படும். இதுவும் ஒரு காரணமா சொல்ல முடியும். அடுத்தது ஆர்கானிக் சப்ஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய கரிம பொருட்கள், எரிமலைகள், மித வெப்பக்கடல்கள் மற்றும் வீழ் படிவங்கள் மூலமாகவும் இயற்கையாக உருவாதுங்கிற காரணமும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த புவி வெப்பமாதலால தாவரங்கள்ல என்னென்ன விளைவுகள் ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது வெப்பமண்டல பிரதேசங்கள்ல உணவு உற்பத்தி குறையும். இது தவிர வளிமண்டலத்துல அதிக அளவில் வெப்பக்கதிர்கள், ஹீட் வேவ்ஸ் சொல்லக்கூடிய வெப்பக்கதிர்கள் வீசுறது, அது மாதிரி தேவையில்லாத களை செடிகள், பூச்சிகள் மற்றும் பூஞ்சைகளுக்கு அதிகமான வெப்பம் தேவைப்படுறதும் ஒரு காரணமா இருக்குது. அதே நேரத்தில் இந்த புவி வெப்பமாதல் மூலமா வேற ஏதாவது நோய்கள் வருமா அப்படின்னு பார்த்தா வெக்டார்ஸ் சொல்லக்கூடிய நோய் கடத்திகள், அதை தவிர தொற்று நோய்கள் அதிகமாக பரவக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதே நேரத்தில் இந்த புவி வெப்பமாதல்னால பலத்த சூறாவளி காற்றும் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பலத்த சூறாவளி காற்று வீசும் பொழுது மழைப்பெருக்கு ஏற்பட்டு கடுமையான வெள்ளப்பெருக்கும் ஏற்படலாம். இது தவிர தண்ணீர் தட்டுப்பாடு மற்றும் நீர்ப்பாசன குறைபாடுகளும் ஏற்படும். குறிப்பாக பூக்கள் தோன்றக்கூடிய காலங்களில் மாற்றங்கள் ஏற்படும். அது மகரந்த சேர்க்கைன்னு சொல்லக்கூடிய இன்செக்ட் பாலினேட்டர் சொல்லுவாங்க. அந்த மகரந்த சேர்க்கைகளில் மாற்றங்கள் நடந்து அந்த பூக்கள் தோன்றக்கூடிய காலங்களே மாறக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். இது தவிர தாவர பரவல் பிரதேசங்களுடைய சிற்றினங்கள்ல மாற்றங்கள் காணப்படும். குறிப்பா தாவரங்கள் அழிந்து போகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது.